ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Vibin cars YouTube சேனலில் இன்றைக்கி நம்ம சேலுக்கு நிறைய கார்களை பார்க்க போகிறோம். முத முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை ஓகே பண்ணிக்கோங்க. ரெகுலராக யூஸ்டு காரோட அப்டேட்டாக பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் வியூவர்ஸ். நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஃபஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா Hyundai ஐ டுவெண்ட்டிங்க, டூ தௌசண்ட் செவன்டீன் மாடலு. என்னுடைய வேரியன்ட் பார்த்தீங்கன்னா டீசலுங்க. ஹேட்ச்பேக்கில் நல்லா மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா எலிஃபென்ட் கிரே கலரில் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டயர் கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குங்க. இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்குது. கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸுங்க. இதில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, dual air bag, company audio system, automatic A C control, six speed manual வந்துருங்க. இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேக்ஸ் கோட் பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தாங்க. லோன் அரேஞ்ச்மெண்ட்ஸுமே நாமளே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணால் வாங்கிக்கிங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா மரோஸ் தாங்க. இது ஒரு எயிட் சீட்டர் வண்டிங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. M four plus variant. Insurance tyre கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குங்க. அலாய்வீலோட கொடுத்துருக்காங்க. வெறும் அறுபத்தோராயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சும்மா பல பலன்னு சூப்பராக இருக்கும். எயிட் சீட்டரில் பியூர் ஒயிட்டில் வண்டி சூப்பராக இருக்குது வண்டி. ஸோ இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா நம்ம அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம். வண்டி பார்த்தீங்கன்னா செவன் சீட்டரில் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. வண்டி இப்போ ரெடியாக இருக்குங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். நம்மக்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு மேலே எக்ஸ்சேஞ்ச் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள். இது ஒரு டீசல் வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி இருபதுங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது அறுபத்தஞ்சு. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா mahindra ஜைலோங்க. ஸோ ஜைலோவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் நல்லா பீக்கில் இருக்கக்கூடிய வண்டி. இப்போ நம்மகிட்ட நான் சேலுக்கு இருக்குங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க, ஹெச் ஃபோர் வேரியண்ட்டு. காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதில் டியூவல் ஏர் பேக்கு, ஏபிஎஸ் வந்துருங்க. இதுவும் எயிட் சீட்டர் வண்டி தான். அவுட்டோர் இன்டோர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக க்ளீனாக இருக்குங்க. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. பின்னாடி ரியர் பம்பர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. டயர் கண்டிஷன் எல்லாமே நல்லாயிருக்கும். இன்சூரன்ஸ் லைவில் தாங்க இருக்குது. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் இது வரைக்கும் கம்பெனியில் ஓடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
இதுலேயும் உங்களுக்கு A C, power steering, company audio system எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. நாலு பவர் விண்டோ சென்ட்ரல் லாக் வந்துருங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி பாஞ்சாயிரம் கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். ஐடியா உள்ளவங்க. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா mahindra X U V five double ஓங்க. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டென்னு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன்ரூஃப் எல்லாமே வந்துடும். ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் கண்டிஷனில் பக்காவாக இருக்குது. காரோட இன்சூரன்ஸ் லைவில் தான் இருங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நியூ டயர் கண்டிஷனில் தாங்க இருக்குது. இதில் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபியூச்சரும் வந்துடும். A C, power steering, power window, central lock, steering audio controls and six air bag வந்துடும் இதில். ஸோ இது ஒரு டீசல் வேரியண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ஒரு லட்சத்தி ஏழாயிரம் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கிலோமீட்டர் இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. கம்பெனியில் சர்வீஸ் பண்ண வண்டி. வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். ஒம்பது உடச்சி வாங்கி தரேன். ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம வியூவர்ஸ் கண்டிப்பாக பெட்டரான ப்ரைஸுக்கு நம்ம வாங்கி கொடுக்கலாம். லோன் அரேஞ்ச்மெண்ட்ஸ் நாமளே பண்ணி கொடுத்துட்ருக்குங்க. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்டு லாட்ஜிங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, ஆர்எக்ஸ்எல் வேரியண்ட்டுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா பர்பிள் கலரில் வண்டி சூப்பராக இருக்கும். இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கும். ஸோ வண்டியில் ப வண்டியோட பாடியில் பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் கிடை ரீப்ளேஸ்மெண்ட் இல்லைங்க. இது ஒரு டீசல் வேரியண்ட்டு. ஸோ லோ பட்ஜெட்டில் செவன் சீட்டர் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த வண்டியை வந்து பாருங்கள். கண்டிப்பாக வண்டி நம்ம வியூவர்ஸுக்கு நல்ல ஒரு வண்டியாக இருக்கும். இந்த வண்டிக்குமே லோன்லாம் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஒரு மூணு லட்சம் வரைக்கும் லோன் கிடைக்கும். ஸோ பேலன்ஸ் அமௌண்ட் மட்டும் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். வண்டியோட ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நைன்ட்டி ஃபோர் தௌசண்ட் இது வரைக்கும் ரன் ஆயிருக்குங்க. ரெனால்டு லாட்ஜிங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆர்எக்ஸ்எல் ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். ஸோ லோன் பார்த்தீங்கன்னா பாதி பாதி கிடைக்கும். ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் வியூவர்ஸ். அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா maruti ஆல்டோங்க, விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. இது பார்த்தீங்கன்னா எலிஃபென்ட் கிரே கலரு. ஸோ இதில் ஃப்ரண்ட் ரெண்டும் பவர் விண்டோ வந்துடுங்க. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. சென்ட்ரலாக்கு வந்துடும். வண்டியோட இன்சூரன்ஸ் லைவில் தாங்க இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கும். இன்டீரியர் சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். பியூர் பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. லோ பட்ஜெட்டில் ஹேட்ச்பேக் தேடிட்டு அந்த வண்டி வந்து வண்டி வந்து பாருங்கள் வியூவர்ஸ். ஆஃபீஸ் யூஸுக்கெலாம் பார்த்தீங்கன்னா வண்டி நல்லா சூப்பராக இருக்கும். அந்த வண்டி வண்டியோட இன்டீரியர் அண்ட் அவுட்லுக்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு தெளிவான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க.
ரெண்டாயிரத்தி பதினாறு maruti ஆல்டோ விஎக்ஸ்ஐங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒன்று பத்து ஓடி இருக்குங்க. இந்த வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நெகோஷியபிள். வண்டி வந்துட்டு நேரில் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு விலையை பேசிக்கலாம். அடுத்ததாக நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா maruti வேகனாருங்க. இது ஒரு விஎக்ஸ்ஐ ப்ளஸ் வேரியண்ட்டு. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவாக தான் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் தாங்க இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் அலாய்விலோட கொடுத்துருக்காங்க. ஸோ வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒர்க்கும் கிடையாது, ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாதுங்க. வண்டி சூப்பராக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் ஏர் பேக் வந்துடும். ஆண்ட்ராய்ட் டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. ஏசியெல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குங்க. இன்டீரியர் சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா பிராண்டட் சீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. ஃபோர் மேட்டர் நூடுல்ஸ் மேட்டர் எல்லாமே வந்துடும். நல்ல ஒரு தெளிவான ஃபைவ் சீட்டர் வெஹிக்கிள். மே வேகனார் பார்த்தீங்கன்னா லோ மெயின்டெனன்ஸ் வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். அந்த வண்டிக்கு லோனும் பார்த்தீங்கன்னா நம்மளே அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா reverse camera, rear wiper, spoiler எல்லாமே கொடுத்துருக்காங்க. பியூர் பெட்ரோல் வெஹிக்கிளுங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். ஸோ கொஞ்சம் உயரமானவங்களுக்குலாம் இந்த வண்டி ரொம்ப பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். வண்டி பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. நான் தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். அடுத்ததான் நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா maruti ஸ்விஃப்ட் டிசைருங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு. இது ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டுங்க, டாப் அண்ட் வேரியண்ட்டு. வண்டியோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தேழாயிரம் ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கண்டிஷனில் அலாய்விலோட கொடுத்துருக்காங்க. சில்வர் மெட்டாலிக் கலருங்க. ஸோ வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒர்க்கும் கிடையாது. எடுக்கிறவங்களுக்கு வண்டி எடுக்கிறவங்க அப்படியே ஆயில் சர்வீஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு push button start, dual air bag, A B S வந்துடும். கம்பெனி ஆடியோ சிஸ்டமு, நாலு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் எல்லாமே வந்துடுங்க வியூவர்ஸ். இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பிராண்டட் சீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட்டு கிடையாது. ஸோ ஸ்விஃப்ட் dzire வந்துட்டு இன்றைக்கி ஃபேமிலிக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பட்ஜெட் வெஹிக்கிளுங்க. மைலேஜ் கொடுக்கும், நல்லா லோ மெயின்டெனன்ஸ் வண்டி. ஸோ இது ஒரு பெட்ரோல் வேரியண்ட்ன்றதுனால உங்களுக்கு ஃப்யூச்சரில் சிஎன்ஜி போடுற ஆப்ஷன் இருக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் சிஎன்ஜி போட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா சிஎன்ஜிக்கு உங்களுக்கு இருபத்தேழு கிலோமீட்டர் மைலேஜ் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய வண்டி. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்கும். நம்ம வியூவர்ஸுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுவாங்க. நம்ம பெட்டரான ப்ரைஸுக்கு வாங்கி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பதாயிரம் கேட்குறாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். அடுத்ததான் நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா mahindra வெரிட்டோங்க. ரெண்டாயிரத்தி பதிமா பதிமூணு மாடலு, டி ஃபோர் வேரியண்ட்டுங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தேழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சில்வர் மெட்டாலிக் கலரில் சூப்பராக இருக்குங்க. டயர் எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் வேரியண்ட்டுங்க. காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஃபைவ் சீட்டரில் ஒரு ஆறு பேர் போகக்கூடிய வண்டி இது. ஸோ பின்னாடி நான் பார்த்தீங்கன்னா நாலு பேர் தாராளமாக உட்காரலாம். அந்த அளவுக்கு சீட்டு ஃப்ரீயாக இருக்குங்க.
காரோட ஃப்ரண்ட் லுக்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். mahindra வெரிட்டோ லோ பட்ஜெட்டில் தேடிட்டு இருக்கவங்க இந்த வண்டி வந்து பாருங்கள் வியூவர்ஸ். kallakurichiயில் ரெடியாக இருக்குது. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பது கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். இதில் A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். ஸோ ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு அந்த வண்டியை பாருங்கள். ஸோ இந்த வண்டிக்குமே லோன் பார்த்தீங்கன்னா நமக்கு மினிமம் ஒரு ஒன்று டு ஒன்றரை வரைக்கும் லோன் கிடைக்கும். ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹோண்டா அமேஸுங்க. எஸ் வேரியண்ட்டு மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் இது வரைக்கும் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு டிஸ்க் வீலில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் கேமராஸ், ரிவர்ஸ் சென்சார் எல்லாமே இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஸ்பாய்லர் எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்காங்க. இது ஒரு டீசல் வேரியண்ட்டுங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜாக டுவெண்ட்டி டூ கிலோமீட்டருக்கு மேலே மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க. ஹோண்டா அமேஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க லோ பட்ஜெட்டில். ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ ரெடியாக இருக்குது, வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா floor mat, noodle mats, noodles mat, நல்ல சீட் கவர்லாம் போட்டு வண்டி சூப்பராக பர்ஃபெக்டாக வச்சுருக்காங்க. இன்டீரியரில் பாருங்கள், உங்களுக்கு ஆண்ட்ராய்ட் டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. ஏசியெல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. ஸ்டேரிங்கில் ஆடியோக்கான கண்ட்ரோல்ஸ்லாம் வந்துடும். நாலு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் எல்லாமே இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா கிரே கலரில் சூப்பராக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா மூணு எண்பது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா mahindra டியூ த்ரீ ஹண்ட்ரடுங்க. டி எயிட் வேரியண்ட்டு மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. காரோட இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நியூ டயர் தான் போட்டிருக்காங்க ரீசெண்டாக. காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, power window, touch screen, so நாலு சென்ட்ரல் லாக்கு எல்லாமே வந்துடும். பிராண்டட் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேட், நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே வந்துடுங்க. ஸ்டேரிங்கில் ஆடியோக்கான கண்ட்ரோல் வந்துடும். டியூவல் ஏர் பேக் வந்துடும். வண்டியெலாம் பார்த்தீங்கன்னா சில்வர் மெட்டாலிக் கலரில் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குங்க. வண்டி எடுக்கிறவங்க அப்படியே யூஸ் பண்ணுற கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த வண்டிக்கு லோனுமே நம்ம அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம வியூவர்ஸுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா வந்து பாருங்கள். ஒரு மீடியம் பட்ஜெட்டில் டீசல் செவன் சீட்டர் காரு ரெடியாக இருக்குது இப்போதைக்கு. ஸோ கார்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வியூவர்ஸுக்கு டீலர் ரேட்டுக்கு தான் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி பத்தாயிரம் கேட்குறோம். ப்ரைஸ் நெகோஷியபிள் தான், தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்ட் triber உங்க. இது ஒரு R X L variant, sorry R X T variant.
எழுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க வண்டி. ஒரு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட்டில் இன்றைக்கி ஆறு ஆறரை லட்சம் வரைக்கும் விற்றுட்ருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இதுலேயும் உங்களுக்கு டியூவல் ஏர் பேக் ஏபிஎஸ் வந்துடுங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் நாலு பவர் விண்டோ சென்ட்ரல் லாக் வந்துடும். மீடியம் பட்ஜெட்டில் ஒரு செவன் சீட்டர் வண்டிங்க. சோலோ மெயின்டெனன்ஸ் வண்டி. triber நிறையா பேர் நம்ம சேனலில் கேட்டிருந்தீங்க, வந்து பாருங்கள். சில்வர் மெட்டாலிக் கலரில் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குது. டயர் கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குங்க. இன்சூரன்ஸ் லைவில் தாங்க இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. நம்ம பார்த்த வண்டி எல்லா வண்டிக்குமே இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்குது. எந்த வண்டிக்கு நீங்கள் இன்சூரன்ஸ் போட தேவையில்ல. ஸோ லோன் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லா வண்டிக்குமே கிடைக்கும். ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் இந்த வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம். இது வரைக்கும் நம்ம வீடியோ பார்த்த அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப நன்றிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்மக்கிட்ட யூஸ்டு யூஸ்டு கார் வெஹிக்கிளை ரெகுலராக பார்த்துட்ருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் வியூவர்ஸ். Thanks for வாட்சிங் video. Thank you so much.